ஒரு தூக்கணாங்குருவி ஒரு புல் எடுத்து கூடு கட்டுதுன்னா அந்த புல் அந்த இடத்துல இருந்தாலும் ஒண்டியே அதை செய்ய முடியும். அதனால் அது அந்த இடத்துக்கு மட்டும் தான் கூடு கட்ட முடியும். அது எடுத்துன்னு போய் வேறு எங்கன்னா மணல் பூமியான பாலைவனத்துல எல்லாம் விட்டிங்கன்னா வாழாது, தகுதி இல்லை. அதை ஒன்றும் நம்ம சொல்லிக்கலாம், அது தூக்கணாங்குருவி பயங்கர பிரில்லியன்ட்டு, கூடு கட்டும், எல்லாம் செய்யும். பாலைவனத்தில் இட்டு போய் விடுங்க, அதுக்கு அதை முடிஞ்சிடும். ஆனால் மனுஷனை வாழ தகுதி இல்லாத ஒரு இடத்துக்கு இட்டு போய் விட்டா கூட அங்கே என்ன இருக்குமான்னு தேடி கண்டுபிடிச்சி அதுக்கேற்ற மாதிரி வாழ கற்றுப்பான். அடர்ந்த பாலைவனத்தில் போயிட்டு என்ன பண்ணிட்டான்னா ஈச்ச மரத்தை நம்பி வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் அங்கே அங்கே விலங்கு வாழக்கூடிய விலங்கு மட்டுமே வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் பண்ணி அதை டெவலப் பண்ண முடியுமோ இன்ன வரைக்கும் போராடி போராடி நல்லாக்கி வச்சுக்கிறாங்க. செயற்கை மழை செய்ய வச்சு. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்ட்டு? தகுதியற்ற இடத்தையும் தகுதியாக்கக்கூடிய தகுதி மனுஷனுக்கு உண்டு. அப்போது அந்த பிரில்லியன்சி அவனுக்கு வந்ததுக்கு காரணம் வெளிச்ச உடம்பு வளர்ச்சி அடைஞ்சது தான், மனம் வளர்ச்சி அடைஞ்சது தான். அந்த வளர்ச்சி அடைஞ்சதுனால தான் அவனுக்கு பிறவி துன்பம்லாம் இருக்குது அப்படின்னு புரியுது. மீண்டும் மீண்டும் பிறந்து இந்த வாழ்க்கையை சும்மா நம்ம வீண் பண்ணினுக்கிறோம், புரியுது. சும்மா ஒரு போராட்ட களமாக்கி மனதை போராடினுக்கிறோம், புரியுது. ஏன் நம்ம போராடணும், நிம்மதியாக இருப்போம், புரியுது. ஆனந்தமாக இருக்கிறதுக்கு வழி இருக்குதா தேடி கண்டுபிடிச்சி ஆனந்தமாக இருக்கிறோம். தன்னிறைவு அடைய முடியுமான்னு புரியுது. நிம்மதியாக இருக்க முடியுமான்னு புரியுது. அதனால் அவன் என்ன ஆயிடுறான், நிம்மதியாக ஆயிடுறான். ஸோ மனிதனுக்கு மறுபிறவி உண்டுன்னா அது வரைக்கும் அவன் மனம் வெளியே வெளிச்சமாக வந்து இன்னொரு பிறவி எடுத்து மீண்டும் மீண்டும் வர்றதும் வராமல் இருக்கிறதும் பார்த்துக்கலாம். இது இதை சார்ந்த நிறைய கேள்விகளை மதம் கடந்த சிந்தனையோடு நீங்கள் நேரில் சந்திக்கணுன்னா ஒரு நாற்பது நாள் கிளாஸ்க்கு நீங்கள் வந்துடலாம். அதில் இன்னும் தெளிவாக கேட்டு என்ன பண்ணலாம், புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு வெளிச்ச உடம்பு இருக்குது அப்படின்றத நீங்கள் வெளியேருந்தே நீங்கள் வீடியோ பார்த்தே கூட புரிஞ்சிருக்கலாம். எங்கன்னா போய் குண்டலினி பயிற்சி எதனா போய் முட்டி மோதினீங்கன்னா கூட உங்களுக்கு நெத்திக்கான் விழிப்பு வந்திருக்கும். அது வெளிச்ச உடம்போட சேட்டை தான். இந்த மாதிரி வீடியோ பற்றி நான் பேசுறதுனால நான் வீடியோவிலே நெத்திக்கான் விழிப்பெல்லாம் வந்துச்சு. வேறு என்ன நான் செய்யணும்னு என்ன கேட்கும்போது என்னால் உதவ முடியாது. என்கிட்ட வந்து என்னாண்ட கற்றுக்கினா தான் நான் என்ன பண்ண முடியும்? என் படகுல என் போட்டில் நீங்கள் ஏறாத வரைக்கும் நான் உங்களுக்கு என்ன பண்ண முடியாது, உதவ முடியாது. நிறைய பேர் கமெண்ட்லேயே எழுதி கேள்வியெல்லாம் கேட்டிருப்பீங்க.